வாங்க.
வாங்கம்மா.
நமஸ்காரம். இந்த 9 கஜம் நூல் புடவைலாம் எங்க இருக்கு?
மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்குமா.
ஆ, வாங்க அத்தை. சார், இந்த 9 கஜம் காட்டன் தானே? காட்டன் புடவை காட்டுங்க.
சின்னாளப்பட்டி புடவை இருக்கா?
மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்குமா.
மேலையா?
ஆமா,
வாங்கோ.
நீ போ.
சின்னாளப்பட்டி புடவை காமிங்கோ.
சின்னாளம்பட்டியா?
ஆமா.
இந்த புடவை நல்லா இருக்கு கோதை.
மெட்டீரியலும் நல்லா சாஃப்டா இருக்குல்ல?
இந்த செக்குடு போட்டது ரொம்ப நல்லா இருக்கு.
புள்ளி போட்டது இருக்கா பாருங்க.
இருக்குமா.
வேற கலர் காமிங்க.
வச்சு பார்க்கலாமோ?
வச்சு பாருங்க.
நல்லா இருக்கா?
ஆ, நல்லா இருக்கு.
இந்த கலர்லயே கட்டம் போட்டது இருக்கா பாருங்க.
ஆ, இருக்குமா.
சரி, இதை மடிச்சிடுங்கோ. அந்த பிங்க் கலர் புடவை எடுங்கோ, அதுவும் பார்க்கலாமோ?
ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு இந்த லைன்ஸ்ல.
சரி, அதுல என்ன புடவை?
கல்யாண காட்டன்மா.
ஆ, நல்லா இருக்கு.
சரி, இது ரெண்டு போதும் கோதை.
ஏன் இன்னொன்னு பாத்துருங்களே?
போதும் கோதை, போதும். இது ரெண்டு மட்டும் பேக் பண்ணுங்கோ.
அந்த கலர். அதான், அதே அதேதான். அதான் எல்லாம் பார்க்க பார்க்க நன்னா தான் இருக்கு.
அத்தை
ம்,
யோசிச்சுட்டு இருக்கா போல இருக்கு.
என்ன அவ கோதை தானே?
ம், ஆமா.
ரங்கநாயகி பொண்ணு கோதை தானே?
ம்,
நாம அவளாண்ட போய் பேசலாம்.
இந்த பாரு, நமக்கு அவளை தெரியும், அவளுக்கு நம்மள தெரியாது. ஏன் அவசரப்படுற?
என்ன அவளாண்ட கொஞ்சம் பேசணும்.
வேண்டாம், வந்த வேலையை பாரு. ம்,
ஏன்னா இந்த கலரும் பார்டரும் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
இந்த பாரு, இந்த கலர் பார்டரை பத்தி எனக்கு என்ன தெரியும்? உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீ எடுத்துக்கோ, என்ன தொந்தரவு பண்ணாத.
அப்படிங்கிறளா? சரி, இந்த கலர்ல ஒன்று எடுத்துக்கிறேன்.
ஆ ஆ ஆ
வேற என்ன எடுக்கலாம்?
மாமி, புடவை பார்த்துட்டு இருக்கேளா? நான் ஹெல்ப் பண்ணட்டுமா? இது நன்னா இருக்கு, ஆனா ரொம்ப காமன் கலரா இருக்கு.
ம்,
அந்த அந்த கலர் காமிங்கோ.
இது தனியா இருக்கட்டும். ம், உங்களுக்கு லைட் கலர் பிடிக்குமா?
இல்ல, எனக்கு டார்க் தான் பிடிக்கும். உனக்கு?
எனக்கு இது பாருங்களேன், ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்குல்ல?
கலர் காம்பினேஷன் நல்லா இருக்குல்ல?
இது நல்லா இருக்குல்ல அத்தை?
ரொம்ப நல்லா இருக்கு கோதை.
பேக் பண்ண சொல்லலாமா?
ஆ சரி.
எத்தனை புடவை வாங்க போறேள்?
3 புடவை.
ஆ சரி. உங்களுக்கு இதுவும் பிடிச்சிருக்குல்ல?
ஆ, இது ஒன்று, இது ஒன்று, இன்னொன்று நீயே செலக்ட் பண்ணு.
ஆ சரி.
இந்த பச்சையை பாரு.
வேற ஏதாவது மெட்டீரியல் பார்ப்போம். அது இந்த மாதிரி கட்டுவேளா?
ஆ, இது கூட நல்லா தான் இருக்கு.
இது எடுத்துக்கோங்க.
உனக்கு பிடிச்சிருக்கா?
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்ப எனக்கும் பிடிச்சிருக்கு.
ரொம்ப ரிச்சா இருக்கு.
மாமி, நீங்க கும்பகோணமா?
இல்ல, எங்க பூர்வீகம் ஸ்ரீரங்கம். ஏன் என்ன பார்த்து கும்பகோணமானு கேட்டேள்?
இல்ல, சின்னாலம்பட்டி புடவை பார்த்துட்டு இருக்கலே, அதான் கேட்டேன்.
நீங்க கும்பகோணமா?
ஆமா, நாங்க கும்பகோணம் தான். கும்பகோணத்துக்கு பக்கத்துல உப்பிலியப்பன் கோயில்.
உங்க ஆத்துக்காரர் என்ன பண்றார்?
ஆத்துக்காரர் வேதம் படிச்சிருக்கார், பெரிய ஞானி.
அத்திம்பேர் பேரு தேசிகாச்சாரி.
பொண்ணு மூக்கு முழியுமா லட்சணமா இருக்காளே, உங்க பொண்ணா?
இல்ல இல்ல, என் பொண்ணு இல்ல, என் தம்பி ராகவனோட பொண்ணு. பேரு கோதை, சென்னையில தான் இருக்கா.
ஏம்மா, சென்னையில் உங்க அப்பா என்ன பண்றார்?
எங்க அப்பா சௌந்தர்யா ஆட்டோமொபைல்ஸ்னு ஒரு கம்பெனி நடத்திட்டு இருக்கார்.
என்னன்னா துணிக்கடையில வந்து என்ன யோசனை பண்ணிட்டு இருக்கேள்?
ஆ, இல்ல ஒன்றும் இல்லை. ஆயிடுத்தா?
ஆ, ஆயிடுத்து.
சரி.
இதெல்லாம் கொஞ்சம் பேக் பண்ணி அனுப்பி வச்சுடுங்கோ.
சரிங்கம்மா.
அம்மாடி, நீ புடவை செலக்ட் பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப thanks.
பரவாயில்ல மாமி,
புறப்படலாமாண்ணா?
ம்,
மாமி, தப்பா எடுத்துக்காதீங்கோ, உங்க பேர் என்னன்னு சொல்லாமலே புறப்படுறேல.
என் பேரு அலமேலு, இவர் பேரு கோபால்.
கொஞ்சம் இருங்கோ. எங்க பர்ச்சேஸும் முடிஞ்செடுத்து சேர்ந்தே போலாமே.
ஓ, போலாமே,
வாங்கோ
வாங்கோ.
வாங்க.
இந்த பக்கம் கோதை.
நாங்க சென்னைக்கு வந்து 2 மாசம்தான் ஆகுது. சென்னைக்கு நாங்க புதுசு.
ஓ, இதுக்கு முன்னாடி எங்க இருந்தேள்?
மும்பையில் இருந்தோம்.
அங்க என்ன பண்ணிட்டு இருந்தேள்? நான் ஏதாவது தப்பா கேட்டுட்டேனா?
சேச்சே, நான் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தேன்.
சரி வாங்கோ.
ம்,
இந்தாங்க சார்.
Thanks.
Okay, அந்த கவுண்டரில் வாங்கிக்கோங்க சார்.
எவ்வளோ சார் ஆச்சு?
பில்லு இந்தாம்மா.
ஆ, போலாமா?
குடுமா,
நான் எடுத்துக்கிறேன். மாமி, நீங்க எப்படி வந்தேள்?
ஆ, ஆட்டோல தான். ஏன்?
ஆட்டோலையா? நாங்க கார்ல வந்திருக்கோம். நாங்க வேணா டிராப் பண்ணிட்டு போறோமே.
இல்லை வேண்டாம்மா, நாங்கள் இன்னும் 2-3 இடத்துக்கு போனோம். நாங்கள் ஆட்டோலேயே போயிடுறோம். ரொம்ப thanks.
சரி இருங்க, நான் ஆட்டோ பிடிச்சு கொடுக்குறேன்.
ஆ
ஆட்டோ
வரோம்.
இவங்க சொல்ற இடத்துக்கு கொண்டு போய் விட்டுருங்க.
போயிட்டு வாங்க.
வரேங்க.
வாங்க மாமி.
நீ ஏறிக்கால மேலு
ஆ சரிங்க மாமி.
வரேம்மா, வரட்டுமா?
போய்ட்றம்மா, வரேம்மா.
ஆ
வாங்க.
போலாமா?
இதை பாரு அலமேலு, சாரி வாங்குறேன் அது இதுன்னு சொல்லிட்டு இனிமே என்ன ஷாப்பிங் கூப்பிடாத. சென்னைக்கு வெயில் மாசி மாசமே வந்துடுத்து. கடை கடையா உங்கூட என்னால ஏறி இறங்க முடியல, என்ன விட்டுடு.
என்னண்ணா இப்படி பேசுறேள்? என்னோட நீங்க ஷாப்பிங் வந்ததுனாலதான் கோதையை பார்த்து பேசுற வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சது. அத மறந்துடாதீங்கோ.
அது என்னமோ சரிதான், கோதையை பார்த்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அலமேலு, ஒரு விஷயம் பாத்தியா? எதிர்பாராம தற்செயலா நடக்கிறதெல்லாம் எவ்வளவு சந்தோஷமா இருக்கு பாத்தியா?
ஆமாண்ணா, கோதையை பார்த்து பேசினது மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்குண்ணா. ரங்கநாயகி பெரியவாளை பார்த்தா என்ன மரியாதை கொடுப்பாளோ அதே மரியாதை இந்த குழந்தையும் கொடுக்கறாண்ணா.
மரியாதை கொடுக்கறது மாத்திரம் இல்ல, மத்தவாளுக்கு ஹெல்ப் பண்றதுலயும் அச்சு அசல் ரங்கநாயகி தான்.
ஆமாண்ணா,
ஆனா ரங்கநாயகிக்கும் கோதைக்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான். ரங்கநாயகி பாக்குறதுக்கு ஆழ்கடல் மாதிரி அமைதியா இருப்பா. ஆனா கோதை கரையில வந்து மோதுற அலை மாதிரி ரொம்ப சாமர்த்தியமாவும் குதூகலமாவும் சந்தோஷமாவும் இருப்பா.
ரொம்ப அழகா சொல்லிட்டேன்னா. கோதை சந்தோஷமாதான் இருக்கா.
நல்ல வேளை அலமு, நான் கூட என் பேரை கேட்டப்போ வேணுகோபால்னு சொல்லிட போறியோன்னு பயந்துட்டு இருந்தேன். நல்ல வேளை நீ உடனே கோபால்னு சொல்லிட்ட.
நானும் உங்க பேரை கரெக்டா உளறிதான் இருப்பேன். திடீர்னு எதுக்கு வம்புன்னு உங்க பேரை சுருக்கி சொல்லிட்டேன்.
ஆமாமா, கோதை ரொம்ப சாமர்த்தியமான பொண்ணு. ஒருவேளை கடையில நீ அவ பக்கத்துல நின்னதுனால அவளோட சாமர்த்தியமும் உனக்கு வந்துடுத்தோ என்னவோ.
கிண்டல் பண்ணாதீங்கோ. ஆமா, என்ன ராகவன் நம்ம மாத்துக்கு வந்திருந்தப்போ அவன் அத்திம்பேர் தேசிகாச்சாரியார் இன்னும் அவன் மேல கோவமா இருக்கிறதா சொல்லி ரெண்டு குடும்பமும் என்னைக்கு ஒண்ணு சேருமோன்னு அவன் ரொம்ப கவலைப்பட்டு இருந்தான். ஆனா இந்த கோதை என்னடான்னா அவ அத்தைய கடைக்கு அழைச்சிட்டு வந்து அவளுக்கு புடவையெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு இருக்காளே, எப்படின்னா?
எனக்கும் அதுதான் குழப்பமா இருக்கு. ஒருவேளை ராகவன் இங்க வந்துட்டு போனதுக்கு அப்புறமா அந்த ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேர்ந்திருக்குமோ? இல்லைன்னா கோதை இப்படித்தான் அத்தை அழைச்சின்னு வந்திருப்பாளா?
நீங்க சொல்ற மாதிரி ரெண்டு குடும்பமும் பிரச்சனையெல்லாம் தீர்ந்து ஒன்னா இருக்கணும். ராகவன் வந்தா என்ன ஏதுன்னு விசாரிப்போம்.
கரெக்ட், கண்டிப்பா விசாரிக்கணும்.
ஆமாண்ணா.
ஹே ஹாய் சிஸ்டர், என்ன இந்த பக்கம்?
என்னோட ஃப்ரெண்ட் இங்க ஒர்க் பண்றா, அவளை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
ஓ, நான் அஃபிஷியலாக இங்கே ஒரு விஷயமா வந்தேன்.
நீங்க? ஓ
அப்புறம் இப்போ நீ அர்ஜென்ட் எங்கே போயின்னு இருக்கியா?
இல்ல, அர்ஜென்ட்டா ஒன்றும் இல்ல.
ஒரு 2 மினிட்ஸ் நீ ஃப்ரீயாக இருந்தனா உங்ககிட்ட பர்சனலாக ஒரு விஷயம் பேசணும், உன்னை பற்றி தான்.
ஓ பேசலாமே.
ஓகே, இங்கே வேண்டாம், டெரஸில் போய் பேசலாமா?
சரி வாங்க.
ம் வா. கோதை, உன்னை நான் சிஸ்டர்னு கூப்பிட்றதே ஒரு ஃபார்மாலிட்டிக்காக கூப்பிடல. உண்மையிலேயே உன்னை நான் என் சிஸ்டராக தான் நினைக்கிறேன். இப்போ நான் உங்ககிட்ட ஒரு சில கேள்விகள் கேட்க போகிறேன், தயவு செஞ்சு நீ அதை தப்பாக எடுத்துக்காத.
உங்களை எனக்கு தெரியாதா? இந்த பீடிகை எல்லாம் தேவையா? சொல்ல வந்ததை தயங்காம சொல்லுங்க.
அன்னைக்கு நான் ஆஃபீஸில் மீட் பண்ணப்போ நீ ரொம்ப டல்லாக இருந்த. வழக்கமாக உன்னோட துருதுருப்பும் சிரிப்பும் அன்னைக்கு ஆப்சண்ட். என்னன்னு கேட்டப்போ ஒன்றும் இல்லைன்னு மழுப்பிட்ட.
மழுப்புல ஒன்னும் இல்லைங்கிறது தான் உண்மை.
ம் சரி, மழுப்புல எனக்கு சொன்ன சமாதானம். ஆஃபீஸில் நீ அதை பற்றி பேச விரும்பலன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ சொல்லு.
அதான் ஒன்னும் இல்லைன்னு சொல்லிட்டேன்ல.
ம் நீ சொல்ல மாட்ட, இருந்தாலும் கேட்குறேன். ஆஃபீஸில் அந்த கோவிந்தனால் ஏதாவது ப்ராப்ளமா இருந்தா சொல்லு. உன்னை அன்னைக்கு பார்க்க வந்தப்போ என்கிட்ட மோதினவன் அவன், நாகரிகம் தெரியாதவன். நான் ரங்கநாதன் சார்கிட்ட பேசுகிறேன்.
ஐயோ இல்ல, நீங்களா எதையாவது கற்பனை பண்ணிக்காதீங்க. அப்படி எந்த ப்ராப்ளமும் எனக்கு இல்ல.
வேற என்ன, ஏதாவது லவ் ப்ராப்ளமா? என்னடா லவ்வை பற்றி இவனுக்கு என்ன தெரியும்னு யோசிக்கிறியா? லவ் பண்ணி தான் லவ் பற்றி தெரிஞ்சுக்கணுமா என்ன? எத்தனை நாவல் படிச்சிருக்கேன், எவ்வளோ படங்கள் பார்த்துருக்கேன், எல்லாம் எனக்கு அத்துப்படி.
<laughs>
இப்பதான் நீ பழைய கோதையா தெரியுற. கமான், உன் லவ்வர் ஏதாவது ப்ராப்ளம் பண்ணா சொல்லு. ஏண்டா மடையா, கோதை மாதிரி ஒரு பொண்ணு உனக்கு கிடைப்பாளான்னு அவன் தலையில ரெண்டு தட்டு தட்டி கேட்குறேன்.
நோ நோ, அவரால் எந்த ப்ராப்ளமும் இல்ல.
Then what?
அதான் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டானே. அப்படி ஏதாவது இருந்தா பிரதருங்கிற முறையில கண்டிப்பா உங்ககிட்ட சொல்றேன்.
சரி, இனிமே உன்னை கம்பல் பண்ணி கேட்க மாட்டேன். ஓகே, சரி வா போலாம்.
ம். 1 மினிட்.
என்ன?
என்ன நீங்க கேள்வி கேட்ட மாதிரி உங்களை நான் ஒரு கேள்வி கேட்கணும்.
தாராளமா கேளு.
கொஞ்ச நாளா உங்க முகத்துல ஒரு சோகக்கலை படிஞ்சிருக்கிறத நான் கவனிச்சுட்டு வரேன். அதுக்கு என்ன காரணம்?
நான் கேட்ட கேள்விக்கு நீ பதில் சொல்லல, ஆனா உன்னோட கேள்விக்கு நான் பதில் சொல்ல நீ எதிர்பார்க்கறியே.
சாரி.
அவசரப்படாத, உன்கிட்ட இருந்து நான் எதையும் மறைக்க விரும்பல. என் மனசை அழுத்திட்டு இருக்கிற சோகம் என்னன்னு நான் சொல்றேன். என் அப்பா அம்மா ரெண்டு பேருமே நான் கை குழந்தையா இருந்தப்போ இறந்துட்டாங்கன்னு உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். ஆனா அவங்க ரெண்டு பேருமே ஒரு கார் ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டாங்கன்றது உனக்கு தெரியாத விஷயம்.
அப்படியா? ஓ, I'm sorry. ஆனா எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி நடந்த அந்த சம்பவத்தை நினைச்சா இப்ப வருத்தப்பட்டு இருக்கேள்.
நோ, அவங்க சாவுல ஏதோ ஒரு விஷயத்தை எல்லாரும் மறைச்சிருக்காங்களோன்னு என் மனசுல ஒரு சந்தேகம் தோன்றது. அதான் என் சோகத்துக்கு காரணமே.
என்ன சந்தேகம்?
அப்பா ஆக்சிடென்ட்ல இறந்தது என்னமோ உண்மைதான், ஆனா அம்மா ஆக்சிடென்ட்ல சாவலன்னு நான் சந்தேகப்படுறேன்.
என்ன சொல்றேன்? இது என்ன மறைக்கக்கூடிய விஷயமா?
மறைச்சிட்டாங்களே. என் தாத்தா பாட்டி எல்லாருமே இந்த விஷயத்தை என்கிட்ட இருந்து மறைச்சிருக்காங்க. உண்மையிலேயே எங்க அம்மா இறந்திருந்தா அது எதுக்காக மறைக்கணும்?
சரி, இந்த சந்தேகம் உங்களுக்கு எப்படி ஏற்பட்டது?
எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்பட்டு என்னோட தாத்தாவும் பாட்டியும் எனக்கு பொண்ணு பார்க்க கூட்டிட்டு போனா. அங்க எங்க அம்மாவை பத்தி கேட்டப்போ அவளால கரெக்டாக பதில் சொல்ல முடியல. அம்மா உண்மையாவே இறந்திருந்தா அதை சொல்றதுக்கு ஏன் தயக்கம்? அப்பதான் எனக்கு சந்தேகமா வந்துச்சு. அம்மா சாகல, அவ உயிரோடு தான் இருக்கான்னு நான் நினைக்க ஆரம்பிச்சேன்.
இப்படியெல்லாம் கூட நடக்குமா? என்னால நம்பவே முடியல.
எனக்கு ஏற்பட்ட சந்தேகத்தை இது வரைக்கும் நான் யார்கிட்டயுமே சொல்லலை. இன்னைக்கு உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். ஏன் தெரியுமா? என் மனசுல போட்டு இதை என்னால் பூட்டி வைக்க முடியல. அதனால தான் இதை உங்ககிட்ட சொல்லி என் மனசுமையை குறைச்சிக்கிட்டேன்.
என் மேல நம்பிக்கை வச்சு நீங்க இவ்வளவு என்கிட்ட சொல்லியிருக்கேன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே நேரத்துல இந்த ஆக்சிடென்ட் எங்க எப்படி நடந்ததுன்னு அங்க போய் விசாரிச்சா நமக்கும் தெளிவான ஒரு விடை கிடைக்கும்ல. அதை விட்டுட்டு நீங்க இவ்ளோ பெரிய விஷயத்த மனசுலயே வச்சு பூட்டிட்டு கஷ்டப்படுறதுனால உங்க மனசுமை தான் அதிகமாகும்.
கரெக்ட், இதே தான் நானும் நினைச்சிட்டு இருந்தேன். நீயே சொல்லிட்ட. என்ன நடந்ததுன்னு விசாரிச்சுட்டு எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்றேன். ஓகே, நான் உன்னை அப்புறம் மீட் பண்றேன்.
ம் ம் பாய்.
வரேன்.